அலைக்கும் வலைக்கம் வரமத்துலா வராகத் அன்புள்ள சகோதர சகோதரிகளே அல்லாதுல்ல ஷா நூத்தாலா நம்மீது கொண்ட கருணையினால் அமல்களை அதிகமாக செய்யக்கூடிய நிறைய சீசன்களை சந்தர்ப்பங்களை நமக்கு தருகிறார் அவ்வாறு அல்லாஹூத்தாலா நமக்கு வழங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சீசன் தான் துல்ஹ் மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களாகும் அதுலிஷானு தாலா சூரத்துல் ஃபஜிர் ஆரம்ப இரண்டாவது வசனத்தில் சொல்கிற போது வல் ஃபஜிர் வல் ஆஷிர் ஃபஜூருடைய நேரத்தின் மீது சத்தியமாக பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று கூறுகிறார் இந்த பத்து இரவுகள் எது என்பதிலே இரண்டு விதமான தப்சீர்கள் உலமாக்கல் மத்தியில் இருந்தாலும் அதிகமான உலமாக்கள் அந்த பத்து இரவுகள் என்பது துல் ஹஜ் மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களை குறிக்கும் என்று கூறுகிறார்கள் இமாம் இபுனு கசீர் ரஹ்மகுல்லா அவர்கள் அதுதான் சரியான தஃசீர் என்றும் குறிப்பிடுகிறார்கள் அதே போல சூரத்துல் ஹஜ்ஜினுடைய இருபத்தி ஏழாவது இருபத்தி எட்டாவது வசனங்களில் அல்லாஹு தாலா ஹஜ்ஜை பற்றி பேசிக்கொண்டு வந்து அதிலே வயது குருஸ்மல்லாஹி ஃபி ஐயா மிம்மா அலுமாத் அறியப்பட்ட நாட்களில் அல்லாஹுடைய பேர் கூறி பிராணிகளை அறுப்பது தொடர்பாக சொல்லுகிறான் இங்கே ஐயாமுன் மலூமாத் அறியப்பட்ட நாட்கள் என்று அல்லாஹு தாலா கூறுவது துல்ஹஜினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் என்பதை அதிகமான அல்லது பெரும்பாலான ஆசிரியர்கள் குறிப்பிடுவதை நாம் இங்கே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த இரண்டு வசனங்களும் அன்புக்குரியவர்களே துல் ஹஜ் மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களினுடைய சிறப்பை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது ரசூல் சுல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் இந்த ஆரம்ப பத்து நாட்கள் துல் ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்களின் சிறப்புகளை பற்றி சொல்லுகிற போது முஸ்னதல் பஜாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் ஷேக் அல்பான் ரஹிமகுல்லா அவர்கள் சஹை ஆதாரபூர்வமானது என்று கூறிய ஒரு ஹதீஸ் அஃது அலு ஐயாமிதுயா ஐயா முல் அஷுர் பூமியிலே இருக்கிற நாட்களிலே மிக சிறந்த நாள் துல்ஹஜினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் என்று கூறினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் எனவே இந்த ஆரம்ப பத்து நாட்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்கின்றன இதனுடைய சிறப்பை இன்னும் அதிகரிக்கச் செய்யக்கூடியதாக இந்த ஆரம்ப பத்து நாட்களிலே இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாகிய ஹஜ் நிறைவேற்றப்படுகிறது குறிப்பாக துல்ஹ் பிறை எட்டிலே ஹாஜிகள் ஹஜ்ஜிக்காக வேண்டி இஹ்ராம் அணிந்து மினாவுக்கு செல்லுவார்கள் அன்றிலிருந்து ஹஜ் கடமை ஆரம்பமாகிறது அதேபோன்று இந்த ஆரம்ப பத்து நாளில்தான் அரஃபா நாள் இருக்கிறது பிறை ஒன்பது இந்த அரஃபா நாளை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளை மிகவும் சிறந்த நாளாகவும் முக்கியத்துவம் மிக்க நாளாகவும் அது காணப்படுகிறது அந்த அரஃபாவுடைய நாளில்தான் ஹாஜிகள் எல்லோருமே அரஃபாவில் ஒன்று சேர்கிறார்கள் ரசூல் சலல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல் ஹஜ் அரஃபா ஹஜ் என்றால் அது அரஃபாதான் என்றார்கள் ஏனைய இடங்களில் தங்குவது தவறிவிட்டால் அதற்கு பரிகாரம் செய்து அதை நிறைவு செய்து கொள்ளலாம் ஆனால் அரஃபாவில் ஒருவரால் தங்க முடியாமல் போனால் அவருடைய ஹஜ் நிறைவேற மாட்டாது என்பது ஏகோபித்த முடிவாக இருக்கிறது எனவே அரஃபா என்பது மிக முக்கியமான ஒரு நாள் அந்த நாள் இந்த துல் ஹஜ்ஜின் ஆரம்ப பத்து நாட்களுக்குள் வருகிறது அதேபோன்று நபி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் யோமுன் நஹர் என்கிற பத்தாவது நாள் துல் ஹஜ்ஜினுடைய பத்தாவது நாள் அறுத்து பழகிடக்கூடிய அந்த நாள் பற்றி சொல்லுகிற போது இந்த அவதமல் ஐயா மி இந்த யோமுன் நஹர் நாட்களில் மிக மகத்தான நாள் அறுத்து பழகிடுகிற அந்த பத்தாவது நாள் என்று நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்ன செய்தி சுனன் அபிதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம் இவ்வாறு இந்த துல்ஹினுடைய ஆரம்ப பத்து நாட்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்கின்றன எனவே இதிலே அமல் செய்வதை பொறுத்தவரையில் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கிறது அதனால்தான் நாம் ஆரம்பத்திலே அமல்கள் செய்வதற்குரிய அல்லாஹ் தருகிற சீசன்களில் மிக முக்கியமான ஒரு சீசனாக இந்த துல்ஹினுடைய ஆரம்ப பத்து நாட்களை குறிப்பிட்டோம் நபிசுல்லாஹு அலி அவர்கள் சொன்னார்கள் மாமின் மின் ஐயாமின் அல் அமல் சாலிஹூஃபிஹின் அஹப் இல் அல்லா மின் ஹாதிஹில் ஐயா அஷர் ஒரு அடியான் செய்கிற சாலிஹான அமல்களில் இந்த பத்து நாட்களில் அவன் செய்கிற அமல்கள் அல்லாஹூக்கு மிகவும் விருப்பமானவை என்று நபி சுல்லா அவர்கள் சொன்னார்கள் இப்போ சஹாபாக்கள் கேட்கிறார்கள் ஜிஹாத் செய்வதை விடவும் சிறந்ததா என்று கேட்டதற்கு நபிசல்லா அலிஸ்லம் அவர்களாம் ஜிஹாதிற்கு செல்வதை விடவும் இந்த பத்து நாட்களில் அமல் செய்வது அல்லாஹுக்கு விருப்பமானது ஆனால் ஒருவர் ஜிஹாதிற்கு தன்னுடைய பொருளாதாரத்தையும் உயிரையும் கொண்டு சென்று திரும்பி வராமல் போவாராக இருந்தால் அதற்கு நிகராக எதுவும் வராது என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலஹிவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த ஹதி திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அன்புள்ள சகோதர சகோதரிகளே இந்த பத்து நாட்களை அடைவதற்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அவர்கள் அந்த பத்து நாட்களை நல்ல அமல்களின் மூலம் அழகுபடுத்த அந்த நல்ல அமல்களை அதிகமாக செய்து ஈமானை புதுப்பித்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் சைது முன் ஜுபேர் ரஹிமுகுல்லா அவர்களை பற்றி சொல்லுகிற போது இதா தஹல ஐயாமுல் ஆஷுர் இஜ்தஹத இஜுத்யாதன் ஷதீதா அதாவது இந்த துல்ஹஜினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் வந்துவிட்டால் அவர்கள் மிக கடுமையாக இவாதத்துக்கள் செய்வதிலே முயற்சி செய்வார்கள் என்பதை நாம் தாராமி என்கிற ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் எனவே நாமும் இந்த பத்து நாட்களை தொழுகைகளை ஜமாத்தோடு தொழுவது உரிய நேரத்திற்கு தொழுவது சுண்ணத்தான தொழுகைகளில் கவனம் செலுத்துவது அல் குர்ஆன் ஓதுவது திக்ருகள் செய்வது முடியுமானால் நோன்புகள் நோற்று கொள்வது என்று இந்த ஆரம்ப பத்து நாட்களையும் முழுக்க முழுக்க ஐபாதத்திலே கழிப்பதற்கு முயற்சிய வேண்டும் நம்முடைய ஈமானை புதுப்பிப்பதற்கும் நம்முடைய உள்ளங்களிலே காணப்படக்கூடிய ஆன்மீக வறுமையை போக்குவதற்கும் முயற்சிய வேண்டும் எல்லாம் வல்ல அவ்வாஹு சால أدرك نما نيركم توفيق شيوانها وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.